அனைவருக்கும் என் இனிய வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவில் காலையில் எழுந்ததும் இந்த ஒரு வார்த்தையை மட்டும் நீங்கள் தினமும் சொல்லிட்டு வந்து பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லா விதமான எதிர்மறையான பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா விதமான வறுமைகள், பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்துமே தீரும். அதை பற்றின தகவலை தான் நம்ம இப்போ இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ச் பண்ணுங்கள். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க நண்பர்களே. நம்ம வீட்டில் இருக்கிற பெரிய பிரச்சனையில் ஒன்று தான் நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கிற பண பிரச்சனை. நம்ம என்னதான் உழைத்தாலும் எவ்வளோதான் சம்பாதித்தாலும் ஏதாவது ஒரு வழியில் நம்மளுக்கு கஷ்டங்கள் மாறி மாறி வந்துக்கிட்டு தான் இருக்குது. அப்போ அந்த பணம் வந்து நம்ம கிட்ட இருந்து விரயமாயிட்டே இருக்குது. அப்போ இந்த பணம்லாம் வந்து நமக்கு தங்கணும், செல்வம் வந்து பெருகணும், வீட்டில் இருக்கிற எல்லா கடன் பிரச்சனைகளும் தீரணும், வறுமை நிலை மாறணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக காலையில் எழுந்ததும் இந்த ஒரு வார்த்தையை சொல்லிட்டு தினமும் அந்த நாளை ஆரம்பிங்க. காலையில் எழுந்ததும் உள்ளங்கை பார்த்து எழுறது ரொம்ப நல்லது. ஏன்னா மகாலட்சுமி தேவி வாசம் செய்யக்கூடிய பொருட்கள்லாம் நம்மளுடைய உள்ளங்கையும் ஒன்று தான். அப்போ காலையில் எழுந்ததும் உள்ளங்கையை பார்த்துட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய வார்த்தையை சொல்லுங்கள். அப்படி இல்லைன்னா காலையில் எழுந்ததும் குளிச்சு முடிச்சுட்டு நீங்கள் வந்து தாராளமாக சொல்லலாம். உங்களால் எவ்வளோ சொல்ல முடியுமோ நீங்கள் சொல்லுங்கள். அட்லீஸ்ட் ஒரு 3 முறையாவது சொல்லுங்கள். இல்லைன்னா 11 முறை கூட சொல்லலாம். ஸ்ரீம் ஸ்ரீம், அதாவது இதை வந்து இந்த வார்த்தையை வந்து ரொம்ப அமைதியாக மனதை வந்து ஒருமுகப்படுத்தி அமைதியாக நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கன்னா சொல்லுங்கள். முழு நம்பிக்கையாக சொல்லுங்கள். உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லா விதமான வறுமை பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கணும் அப்படின்னு மகாலட்சுமி தேவியை மனதார வழிபட்டுட்டு நீங்கள் சொல்லுங்கள். கண்டிப்பாக மகாலட்சுமியுடைய லக்ஷ்மி கடாட்சம் நிச்சயமாக நம்ம வீட்டிலையும் பெருகும். நம்மளுடைய எல்லா விதமான குறைகளும் நிச்சயமாக நீங்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you all.